இப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு இருபது ஓவர்ல இருநூத்தி நாற்பது, அதை ஒரு பாஞ்சு ஓவர்ல வந்து டீம் அடிக்கிறது, அந்த மாதிரி இருந்தா அவங்களுக்கு அந்த ஃபுல் வேல்யூவே கிடையாது. சும்மா வந்து நம்ம சென்னையின் செல்லப்பிள்ளை அஸ்வின் அவரோட கம்பேக் சொல்லி அங்கேயும் கரெக்டா தான் சரியா தான் இருந்துச்சு. கொடுக்கூடாது பால் அப்படின்னாங்க.
ம்.
பட் தைரியமா ஸ்பின்னர் ஆறுசாமிக்கு நூறு வந்து போலிங் போட்டு எம்ஐ வர்சஸ் சிஎஸ்கே மேட்ச்ல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஓவர் வந்து ஸ்பின் போடப்பட்டிருக்கு. அதாவது
Hello my dear people and I P L வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிய நிலையில இன்னைக்கு செகண்ட் மேட்ச், அதுவும் நம்மளோட ஹோம் மேட்ச் நம்மளுக்காக இன்னைக்கு வந்து நடந்தது இல்லையா? So we have our very own Mister Sham அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சஞ்சய், சொல்லுங்க. மத்தியானம் நம்ம கரெக்டா சொன்ன ப்ரிடிக்ஷன் வந்திருக்கு நீங்க மேட்ச். அதுல இருந்து ஆரம்பிக்கிறீங்களாமா?
அதுதான் கரெக்டா அது. ஆ கண்டிப்பா. அது வேற நீங்க இன்னொரு விஷயம் வேணும்னு சொன்னீங்க, this will be best Anirudh concert நைட்டுன்னு வேற சொன்னீங்க.
ஆமா, கரெக்டா நடந்துச்சுல கான்சர்ட். நம்ம பார்க்க முடியல ஆக்சுவலா, ப்ராட்காஸ்ட் விஷயம் பார்க்க முடியல.
ஆமா ஆ ஆ.
பட் இருந்தவங்க எல்லாம் செம்மையா இருந்துச்சுன்னு வேற சொன்னாங்க. பட் கான்சர்ட், அனிருத் கான்சர்ட் ஒரு வந்து மத்தியானம் வந்து அங்க ஹைதராபாத்ல நடந்த மேட்ச் மாதிரி டமால் டிமிலாம் இல்லாம ஒரு ப்ராப்பரா வந்து ஒரு contest between bat and ball அப்படிங்கிற மாதிரி வந்து, ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பயங்கரமா காசு கொடுத்து மேட்ச் பார்க்க போறாங்க.
ம் ம்
இப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு இருபது ஓவர்ல இருநூத்தி நாற்பது, அதை ஒரு பாஞ்சு ஓவர்ல வந்து டீம் அடிக்கிறது, அந்த மாதிரி இருந்தா அவங்களுக்கு அந்த ஃபுல் வேல்யூவே கிடையாது. சும்மா வந்து சிக்ஸ் எத்தனை எவ்வளவுதான் ஹைலைட்ஸ் நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. கொஞ்சம் மேட்ச் வந்து அந்த ஒரு கிரிப் இருக்கணும், கொஞ்சம் டேர்ன் இருக்கணும், கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்கணும், அந்த மாதிரி வந்து எதிர்பார்த்து போன சண்டே இன்னைக்கு சூப்பர் சண்டே அமைஞ்சிருக்கு. நம்ம ப்ரெடிக்ஷன்ல சொன்ன மாதிரி fifty five to C S K or forty five to Mumbai or fifty seven forty three அந்த மாதிரி நம்ம சம்திங் சொன்னோம். அதே மாதிரி மேட்ச் போயிருக்கு சஞ்சய்.
Okay super. இன்னைக்கு நம்மளோட வெறித்தனமான மேட்ச் நம்மளோட C S K versus Mumbai Indians match எப்படி இருந்தது?
ஆமா,
அப்படியே நார்மலா அப்படியே சொல்லியிருப்பாங்க.
சரி, அதான் நம்ம சொன்னோம்ல, ஆஹ் உங்களுக்கு வந்து மும்பை நம்ம வந்து ரெண்டு முக்கியமான ஒரு பில்லர் இல்லாம ஆரம்பிக்கும் போதே அவங்க வந்து மென்டலி அவங்க பேக், அதுலயே சிஎஸ்கே கொஞ்சம் அட்வான்டேஜ் மேல இருப்பாங்கன்னு சொன்னோம். அண்ட் மும்பைல அது ஏத்த மாதிரி நிறைய வந்து டெபியூட்டண்டா நிறைய பேர் வந்து விட்டாங்க. ரயன் ரிக்கல்டன் டெபியூ இன்னைக்கு, Will Jacks debut, Robin Minz debut, Vignesh Puthur debut, Satyanarayana debut சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து கோவிட் டைம்ல இந்தியன் டீம்ல வந்து மேசிவா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து டெபியூ பண்ணாங்க. அந்த மாதிரி இருந்தாங்க. இந்த சேம் வே அங்க சிஎஸ்கேலயும் வந்து நேத்தன் எல்லிஸ் ஃபர்ஸ்ட் டைம் ஆடுறாரு, தென் அதுக்கு அடுத்து கலீல் அகமது வராரு, நூர் அகமது வராங்க, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, தென் நம்ம சென்னையின் செல்லப்பிள்ளை அஸ்வின் அவரோட கம்பேக் சொல்லி அங்கேயும் கரெக்டாக தான் சரியா தான் இருந்துச்சு. டாஸ் ஜெயிச்சு ருத்து சூப்பரான ஒரு சாய்ஸ் எடுத்தாரு, சேஸ். ஏன்னா சிஎஸ்கேல கடந்த ஒரு ரெண்டு வருஷமா சேப்பாக்குக்கு வந்து என்ன இருக்குன்னா, சேப்பாக்குல பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணி ஜெயிக்கிறத விட சேஸ் பண்ணி ஜெயிக்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. நல்ல எக்ஸாம்பிள், போன வருஷமே ஒரு இரநூறு பிளஸ் ஸ்கோரை வந்து அசால்ட்டா அடிச்சு வந்து சேஸ் பண்ணியிருந்தாங்க உங்களுக்கு வந்து எல்எஸ்ஜி வந்து நம்ம சிஎஸ்கே. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் தெரிஞ்ச ருத்து என்ன சொல்லிட்டாரு, எங்களுக்கு வந்து நாங்க பேட் பண்றது, நாங்க செகண்டா பேட் பண்றது எங்களுக்கு கரெக்டா இருக்கும். நாங்களும் ஃபர்ஸ்ட் இந்த டெம்ப்ளேட்டா சொல்ல டைலாக், நாங்களும் வந்து முதல்ல பேட் பண்ணலாம்னு நினைச்சோம் அப்படின்னு சிம்பிளா சொன்னாங்க. அண்ட் நம்ம முன்னாடி என்ன சொன்ன மாதிரி இந்த கண்டிஷனை நல்லா தெரிஞ்ச ரவிச்சந்தர், ரவி ஹிந்தர் அவங்கள போலிங் போட்டு ஒரு பக்கம் கண்ட்ரோல் பண்ண வச்சு, இந்த பக்கம் நூறு ஐம்பதை வச்சு அவங்க நூறு எடுக்கிறதுக்குள்ளேயே வந்து டீமோட அந்த ஒரு அந்த ஒரு பேக் போனே அப்படியே தூக்கிட்டாங்க. நூர் அஹமது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஓவர் தான் மூணு பேர் போட்டாங்க. இந்த பதினோரு ஓவர்ல அவங்க பண்ண அந்த ஒரு அடியை மட்டும் இந்த அளவு பாத்தீங்கன்னா, இந்த பதினோரு ஓவர் போட்டு அவங்க வெறும் எழுபது சொச்சம் ரன் தான் கொடுத்தாங்க. ஆனா அஞ்சு விக்கெட் தூக்கிட்டாங்க. ஜட்டு மட்டும் தான் விக்கெட் விக்கெட் எடுக்கல. மற்றபடி எல்லாரையும் வந்து அங்க வந்து அந்த முதுகெலும்பே அந்த டீமோட வந்து பத்து பேர் அவங்களோட விக்கெட்ஸ்லாம் அந்த முதுகெலும்பே அப்படியே தூக்கினா ஒரு அஞ்சு விக்கெட் அப்படியே கொத்தா வந்து எடுத்து விட்டு போயிட்டாங்க.
ம்.
ஸோ ஸ்பின் டு வின் நம்ம சொன்னோம், அதை பர்ஃபெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணாங்க. போன வருஷம்லாம் வந்து பேசர்ஸை நம்பி களமிறங்கின ருத்து பேசர்ஸுக்கு வந்து போன ருத்து இந்த முறை வந்து பழம் கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றி இருந்த சிஎஸ்கே ஸ்ட்ராட்டஜியான ஸ்பின்னை போடு, சொடுக்கு பந்தை போடு, மேட்சை முடி அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மும்பை கிட்டத்தட்ட காப்பியும் பண்ணாங்க. மும்பையும் உங்களுக்கு ஈக்குவலான ஆள் இல்லைனாலும் எங்கிட்டயும் அப்ப எங்ககிட்டயும் வந்து பேச சண்டை போட ஆள் இருக்கு அப்போ அப்படிங்கிற மாதிரி விக்னேஷ் புத்தூர் நாம வந்து ம- மத்தியானமே சும்மா பேசும்போது சொன்ன மாதிரி நிறைய டேலண்ட் அவங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னோம்.
ம், ம். ம்.
Vignesh Puthur one of the talent. ஈஸியா காமிச்சிட்டாரு, பெருசா தெரியல.
கண்டிப்பா.
இங்க இங்க நூறு எப்படி போடுறாரோ அங்க அதே மாதிரி நம்ம இங்க மலப்புரம் பையன் வந்து போட்டுட்டு இருந்தாப்புல. நம்ம வந்து இப்ப எல்லாருமே சொல்லுவாங்க ஆறுச்சாமிக்குலாம் ஸ்பின்னர் கொடுக்கூடாது பால் அப்படின்னாங்க.
ம்.
பட் தைரியமா ஸ்பின்னர் ஆறுச்சாமிக்கு நூறு வந்து போலிங் போட்டு, சாரி நம்ம நூறு சொல்றோம் பாருங்க, நம்ம புத்தூர் வந்து விக்கெட்டை போட்டு அமுச்சு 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 விட்டாரு.
ம், ம். குதிரை, ஆ.
ஸோ மும்பையும் கொஞ்சம் கரெக்டா தான் பண்ணாங்க. என்னன்னா அஸ்வின், ஜடேஜா, தென் கீழே வந்து உங்களுக்கு வந்து இப்போ என்ன நூர் அஹமத் இந்த எக்ஸ்பீரியன்ஸோட கம்பேர் பண்ணி இந்த ஸ்பின் எக்ஸ்பீரியன்ஸ் கம்பேர் பண்ணும்போது இங்கே பாத்தீங்கன்னா சாண்ட்னர் தவிர மற்ற எல்லாருமே கத்துக்குட்டிகள். ஸோ சாண்ட்னரே ரெண்டு ஓவர் இன்னும் பாக்கி வச்சிருந்தாரு.
ம், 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 ம்.
சாண்ட்னர் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து கடைசி ஒரு ஓவர் வரைக்கும் தான் வந்து ரெண்டு ஓவர் கிட்ட பாக்கி இருந்தார். சாண்ட்னர் தவிர்த்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா விக்னேஷ் புத்தூர் புது பையன், நம்ம வந்து சும்மா கை சுத்துற போல, will Jacks ஐபிஎல்ல போட்டு ஒரு விக்கெட் ஒரு விக்கெட் ரெண்டு விக்கெட் தான் எடுத்து வச்சிருக்காரு.
<laughs> ஆமா. ஆ. ம், ம், ம்.
ஸோ இந்த லேக் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் மும்பை கொஞ்சம் ஹர்ட் ஆச்சு. அண்ட் வந்து இப்போ அந்த பக்கம் வந்து கலீல் அகமது ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்பெல் ஆரம்பிச்சார்.
ம், ம்.
சட்டு சட்டு சட்டுன்னு உங்களுக்கு வந்து ரோஹித் சர்மா தூக்குனதா இருக்கட்டும், இல்ல வந்து ரயன் ரிக்கல்டனை தூக்குனதா இருக்கட்டும், சூரியகுமார் யாதவ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு விக்கெட் எடுத்ததா இருக்குன்னு சொல்லிட்டு கலீல் அகமது சும்மா பாலை வந்து அந்த ஒரு பேச வச்சார். அவர் பாட்டுக்கு அந்த பாலை வந்து பேச வச்சாரு. அந்த மாதிரி தீபக் சார் பண்ணாரு. பட் போல்ட் கிட்ட நான் அதை எதிர்பார்த்தேன். போல்ட் கிட்ட தான் அந்த ஒரு விஷயம் நான் வந்து எதிர்பார்த்தேன், அது வரவே இல்லை.
ம்.
இந்த இந்த ஸ்கோர் இங்க வந்ததுக்கு காரணமே ரெண்டு எக்ஸ் சிஎஸ்கே பிளேயர் இங்க மும்பைக்கு ஆனதுனால தான். இந்த கண்டிஷன் நல்லா தெரிஞ்சு இதுல ஆல்ரெடி நெட் ப்ராக்டிஸ்லாம் ஆடி, பிராக்டிஸ் மேட்ச்லாம் ஆடி பழம் தின்று கொட்டை போட்டு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மிச்சல் சாண்ட்னரும் தீபக் சாஹரும் இருந்தனால இந்த ஸ்கோரே வந்துச்சு.
ம், ம். ம், ம், ம்.
சஹர் சூப்பரான ஒரு கேமியோ ஆனார். ஒரு ஹர்திக் பாண்டியா கேமியோ மிஸ்ஸிங் போது அது கீழே வந்து ஒருத்தர் ஆடி இருந்தாரு.
ம்.
மும்பை அவங்களோட அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன் ஹர்திக் பாண்டியா இல்லாத ஃபீல் பண்ணுவாங்க, கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் ராபின் மின்ஸ் இடத்துல அவர் வருவார்னு எதிர்பார்க்கலாம். அவர் வந்தாலும் இன்னும் கொஞ்சம் டீம் பெட்டர் ஆகும். ஸ்பின் குவார்டெட் வந்து நம்ம யோசிச்சிருந்தோம். ஆனா ஸ்பின் கிட்டத்தட்ட வந்து first time M I versus C S K மேட்ச்ல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஓவர் வந்து ஸ்பின் போடப்பட்டிருக்கு. அதாவது நாற்பது ஓவர் மேட்ச்ல ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அறுபது சதவீதம் வந்து ஸ்பின்னர்ஸ் மட்டுமே போட்டு எடுத்து வச்சிருக்காங்க.
ம், ம். ஆ. பின் ஆ.
ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இனி சேப்பாக்குற எல்லா டீமும் அவங்க ஸ்பின்னை ரெடி பண்ணிட்டு வாங்க. ஏன்னா எங்க ஏரியா உள்ள வராதான்னு சொல்லி சிஎஸ்கே போர்டே போட்டு வச்சிருந்தா அந்த மாதிரியான Credits to CSK.
<laughs>
இன்னைக்கு அவங்க கண்டிஷனுக்கு பர்ஃபெக்டான டீம் எடுத்துட்டு போனாங்க.
அப்படி சொல்றீங்க. ஓகே, வெறித்தனமான ஒரு மேட்ச் தான் இன்னைக்கு வந்துட்டு நல்ல ஹவுஸ் மேட்ச்னு சொல்ற வரீங்களா அப்போ?
ஆமா, கண்டிப்பா. இப்போ அந்த ஒரு டூ ஃபார்ட்டி டூ எயிட்டி ஸ்கோர்ஸ்ல அவங்க தெரிஞ்சிடும், எப்படியும் அவங்க ஜெயிச்சிருவாங்கப்பா.
ஆ. ம். ஆ, ஆ, ஆ.
ரேரஸ்ட் ஆஃப் the rarest தான் வந்து சேசிங் டீம் வந்து ஜெயிக்க முடியும்.
ம், ம், ம்.
ஒரு ஒரு ப்ராப்பர் சிமெண்ட் தரையை விட்டு பிளாஸ்டிக் பால போட்டா அடி டமால் டிமில் அடிக்கணும், டென்னிஸ் பால் அடிப்பாங்க.
ஆமா, ஆ.
அந்த மாதிரி தான். அந்த மாதிரி எல்லாம் ஒரு எந்த இன்ட்ரெஸ்டிங் இருக்கவே இருக்காது.
ம், ம், ம்.
உங்களுக்கு வந்து ஹைலைட்ஸ் பேக்கேஜ் கரெக்டா இருக்கும், உங்களுக்கு பவுண்டரிஸ் அண்ட் சிக்ஸர்ஸ் அந்த பேக் கரெக்டா இருக்கும். ஆனா இந்த மாதிரி வந்து அந்த ஒரு crunchy thriller, edge of the seat thriller. கிட்டத்தட்ட சிஎஸ்கே இந்த ஸ்கோரை வந்து நான் எதிர்பார்த்த ருத்து ஆடின ஆட்டத்துக்கு அவர் பாட்டுக்கு ஆடிட்டு இருந்தார். அவர் ஆடும்போது அந்த ஒரு அவ்- அவ்- அவ்வளவு வந்து அது ஒரு பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு கேம்.
ம், ம், ம்.
டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்ல மத்தவங்க எல்லாரும் அவங்க டீம்மேட்ஸ் பல பேர் நூறுல ஆடிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு வந்து பிப்டி அடிச்ச ரச்சினே சொல்றாங்க, ஸ்ட்ரைக் ரேட்லாம் பெரிய விஷயமா தெரியல, நான் வந்து நின்னு முடிக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்லி.
ம், ம்.
அவர் ஒரு கட்டத்துல அவரு ருத்து அவுட் ஆகும்போது அவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூறுல என்ன தான் இருந்துச்சு. ஆனா இந்த மாதிரி கஷ்டமான பிச்சுப்பா, அப்படிப்பா இப்படிப்பா நீங்க எது சொன்னாலும் என் கையிலனா நான் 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 ஃபார்ம்ல இருந்தேன்னா அது க- ஒரு கவிதை மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு லைட்டா வந்து அந்த ஒரு இறங்கி வந்து ஒரு ஜஸ்ட் ட்ரெண்ட் போல்ட் வந்து அப்ப சொல்லிட்டாங்க, ட்ரெண்ட் போல்ட்டுக்கு ருத்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம், ம், ம்.
டவுன் the track வந்து சும்மா அப்படி தட்டி விட்டாரு, அழகா பவுண்டரிக்கு போகுது. அந்த அந்த ஒரு பிளேஸ்மெண்ட் டைமிங் ரொம்ப கிஃப்டட் பிளேயரா இருக்கிறாரு.
ம், ம், ம்.
இப்போ இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது இவரை எங்க அடுத்து இந்தியன் டீம்ல சேர்ப்போம், ஓடிஐ ஸ்குவாட்ல எங்க சேர்க்கறது, டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல எங்க மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து எழும்.
ஆ, ஆ, ஆ.
அதுக்கான முதல் ப- அடியை வந்து முதல் மேட்ச்லயே வச்சிருக்காரு. இதே மாதிரிதான் ஆஹ், போன வருஷமும் கிட்டத்தட்ட ஆர்சிபி கிட்ட ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் ஆனா அது கூட குஜராத் டைட்டன்ஸ் கூட வந்து ஓப்பனிங்ல ஒரு சூப்பரான ஒரு தொண்ணூறுல அடிச்சாரு. So as usual Rutu started off well.
ம், ம்.
Hopefully இந்த மொமெண்டத்தை இந்த கான்ஃபிடன்ஸ் அவங்க டீமை எடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்லாட் பர்ஃபெக்டா ஃபிட் ஆகுது அவருக்கு. நம்பர் த்ரீ ஸ்லாட் சூப்பரா ஃபிட் ஆகுது. அவரோட அஹ், அவரோட டீம்ல வந்து அவரோட மிகப்பெரிய தோஸ்த் ஒரு ஃப்ரெண்டான ராகுல் திரிபாதியை வந்து நம்பி ஓப்பனிங் பண்ண விட்டாரு. பட் திரிபாதி வந்து அவ்வளோ கன்வெர்ட் பண்ண முடியல, டப்புன்னு வந்து அவுட் ஆயிட்டாரு. அவருக்கு மகாராஷ்டிரா பிரீமியர் லீக் இவங்க ரெண்டு பேரும் மேல கீழே மேல மாறி மாறி இருக்கும். ரெண்டு ரெண்டு பேரும் டொமஸ்டிக் டீம்ல இருந்து நல்ல க- நல்ல தெரிஞ்ச ஒரு ஸோ இங்கேயும் அதே மாதிரி பண்ணும்போது அவரை பேட்டிங் மேல சான்ஸ் ப்ரொமோட் பண்ணி அமைச்சாங்க. பெருசா கிளிக் ஆகல. டூபேயோட ஃபெயிலியர் ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேரஸ்டா பார்க்கப்படலாம். ஏன்னா அடுத்த டீம்ல இந்த மாதிரி மிஸ்ட்ரிஸ் வேற வச்சிருக்காங்களா தெரியாது, அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமா. ஆ.
தீபக் ஹூடாவும் இன்னைக்கு கிடைச்ச சான்ஸ் மாதிரி தான் தோணுச்சு. மற்றபடி சிஎஸ்கே இது ஒரு நியர் பர்ஃபெக்ட் கேம் தான், எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாத ஒரு கேம் தான். இந்த கண்டிஷனுக்கு பர்ஃபெக்ட் டீம் நம்ம தான். நம்ம இதே நீங்க டைட்டில் கார்டா வச்சலாம், எங்க ஏரியா உள்ள வராதுன்னு சேப்பாக்கல போர்டு எழுதி போட்டுடலாம்.
ஆ. ம்.
Seven out of seven confirm.
Confirm, வேற லெவல். ஓகே, Mumbai indians-ல வந்துட்டு who is the best பிளேயரா இன்னைக்கு நீங்க நீங்க யாரை சூஸ் பண்ணுவீங்க?
See, நான் வந்து ஒரு ஒரு பேட்டர் ஒரு போலர் அந்த மாதிரி வந்து ரெண்டு டீம்ல இருந்து நான் எடுப்பேன்.
ஆ.
பேட்டர் ஒரு போலர் ரெண்டு டீம்ல இருந்து எடுப்பேன்.
ம், ம். ம்.
சென்னை Chennai Super Kings வந்து ஆப்வியஸ்லி நம்ம வந்து கண்ணை மூட்டு சொல்லிடலாம், ருத்ராஜோட இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம்.
ம்.
அந்த இன்னிங்ஸை எந்த அளவு நம்ம வேல்யூ பண்றோமோ அதுக்கு ஈக்குவலான கொஞ்சமும் வந்து குறையாத இன்னிங்ஸ் தான் வந்து ரச்சினோட தான். அந்த ஒரு குரூஷியல் பார்ட்னர்ஷிப் ஜட்டோட அந்த போட்ட ஒரு முப்பத்தொரு பார்ட்னர்ஷிப் தான் குறைச்சிது.
ஆமா.
ஸோ நான் வந்து இவங்க ரெண்டு பேரையும் ஸ்பிளிட் பண்ணி சொல்றேன். சென்னையில மோஸ்ட் வேல்யூபிள் பேட்டர்னா அந்த ஓப்பனிங் பேர் ரச்சின் அண்ட் ருத்து, இந்த பேருக்கு நான் வந்து அந்த ஒரு அமௌண்ட்டை கொடுத்து வச்சிருவேன்.
ம், ம்.
போலிங் வரும்போது இதே மாதிரி ஒரு பேர் அவங்க வந்து இப்போ நிறைய பேர் சொ நம்ம கேள்வி கேட்டோம், கிரிக்கெட்ல வந்து அந்த சில பார்ட்னர்ஷிப்லாம் பயங்கரமா வந்து இருக்கும், சில பார்ட்னர்ஷிப்லாம் பயங்கர வந்து டெரரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா.
எப்படி ரச்சின் அண்ட் ருத்து ஒரு பார்ட்னர்ஷிப் அமைஞ்சாங்களோ, ஓப்பனிங் அவங்க ஆடலைன்னா அவங்க ஒரு பார்ட்னர்ஷிப் அமைஞ்சாங்களோ, அதே மாதிரி அகமது பார்ட்னர்ஷிப், கலீல் அகமது, நூர் அகமது, பேச நான் பாத்துக்கிறேன், ஸ்பின்னை நீ பாத்துக்கோ, நான் பாலை லெஃப்ட்ல இருந்து சும்மா உள்ள ஸ்விங் பண்ணி விடுறேன், நீ இந்த பாலை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாம போடு.
ஆமா. ஆ, ஆ.
எஸ்பெஷலி வந்து நமன் தீருக்கு போட்ட பால்லாம் வந்து என்னப்பா அரவுண்ட் the லெக்ல போட்டு விக்கெட் எடுக்கிறான், அரவுண்ட் the லெக்ல போட்டு விக்கெட், கம்ப்ளீட்லி பேக்.
ஆ. <laughs> ம்.
அவர் வந்து நம்ம நல்லா ஸ்வீப் போயிட்டாரு, டாலான பிளேயர் எல்லாம் பேஸ் பண்ணுவாரு, பட் இருந்தாலும் பாலை மீட் பண்ணி பாலை தடுக்க முடியல.
ம், ம். ம்.
பியூட்டிஃபுல்லான ஒரு bowling Ahmed Ahmed. So batting R batting R Rs, bowling வந்து அகமது. இது வந்து சிஎஸ்கே பக்கம் தள்ளி வச்சிடும். மும்பை அவங்க இப்போ கண்டிப்பா வந்து அவங்களோட இந்த டாப் ஆர்டர் இந்த ரீஜி கரெக்டா அப்படிங்கறத கொஞ்சம் அந்த அந்த யோசனை வந்து தான் ஆகணும்.
ம், ம், ம்.
என்ன காரணம்னா இப்ப எல்லாருமே வந்து அவங்க அவங்க அவங்களோட அவங்க அவங்களோட ஸ்பெஷலிஸ்ட் பொசிஷன்ல இருந்து ஒரு ஸ்டெப் கீழே இறங்கி ஆடுறாங்க. இப்போ வந்து Ryan Rickelton, Rohit Sharma okay, ஆனா Will Jacks வந்தாருன்னா திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் எல்லாமே ஒரு ஒரு லெவல் இறங்கி ஆடுறாங்க.
ம், ம். ஓகே. ஆ. ம். லெவல். ஆமா.
அது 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 தேவையான்னு தெரியல.
கண்டிப்பா.
பட் அப்படி இருந்தாலும் ஒரு பிளேயர் யுனிக்கா தெரிஞ்சாரு. அவர் வந்து ஒரு ராங் டைம்ல அவுட் ஆயிட்டாரு. அவர் கொஞ்சம் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் வந்து இன்னிங்ஸ் வந்து இன்னொரு அப்படியே கொஞ்சம் ஒரு பத்து இருபது இன்னொரு பாஞ்சு இருபது ரன் வந்திருந்தா இந்த இந்த கேம் ட்ரிக்கியா போயிருக்கும்.
கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கும். ஆமா. ஆ.
நூத்தி நூத்தி ஐம்பத்தாறுங்கிறது ஒரு நூத்தி எழுபத்தாறு போயிருந்துச்சுன்னா கேம் வந்து ட்ரிக்கி ஆயிருக்கும். இப்ப சிஎஸ்கே ஒரு கட்டத்துல வந்து பத்து ஓவர் கிட்ட நூறு கிட்ட வந்துட்டாங்க.
ம்.
பட் இருந்தாலும் கேம் இவ்வளவு தூரம் இழுத்துருக்காங்க. மும்பை வந்து இவ்வளவு தூரம் கிளா பேக் பண்ணிருக்காங்கன்னா அங்கேயும் பொட்டன்ஷியல் இருக்கு, இல்லாம கிடையாது.
ம்.
பர்ஃபெக்டா லென்த்தை பிடிச்சி போட்டாங்க. அந்த பிச்சுக்கு ஏற்ற டீம் ஆல்மோஸ்ட் அவங்க வச்சுட்டாங்க. பட் அவங்க பேட்டர்ஸ் இன்னொரு இருபது ரன் அடிச்சிருந்தா கரெக்டா இருக்கும். அதுக்கு இந்த ஒரு பிளேயர் தான் ஆணித்தரமா இருக்க போறாரு. இவரோட ரைஸ் இந்தியன் டீம்லயும் பார்த்துட்டோம். பட் இந்த சீசன்ல இவரோட சீசனா தான் இருக்க போகுது, which is Tilak Varma.
ம், ம்.
ஃபேஸ் பண்ண மொத பாலே சேப்பாக். அஸ்வின் அண்ணாக்கு வந்து இந்த இந்த கிரவுண்டு தெரியாத விஷயமே கிடையாது.
ம், ம். ம்.
அப்படிப்பட்ட அஸ்வின் போலிங் போட வராரு. வந்த போது ஃபர்ஸ்ட் பால் அடிச்சது கூட பிரச்சனை கிடையாது. ரிவர்ஸ் ஸ்வீப் தூக்கி காமிச்சதுலாம் யாரா நீ, எங்கடா இருந்த?
ம், ம், ம். <laughs>
இப்போ இதெல்லாம் வந்து கிறிஸ் கெயில பார்த்தானா கண்ணுல தண்ணி வச்சிருவாரு, என்னையா ஐயோ என்ன லெஃப்ட் ஹேண்ட் இந்த மாதிரி அடிக்கலாமா அஸ்வின் அப்படிங்கிற மாதிரி.
ம், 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 ம்.
ஏன்னா அஸ்வின் இன்னைக்கும் வந்து நிறைய வேரியேஷன் போட்டுருந்தாரு. ஃபர்ஸ்ட் போடும்போது லெக் ஸ்பின் ஆக்ஷன்ல போட்டுருந்தாரு.
ஆமா, ஆமா. ஆ. ம், ம்.
அப்புறம் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வரும்போது ஒரு ஆஃப் ஸ்பின் பால போட்டாரு. கேரம் பால வேகமா போட்டபோது சூரியகுமார் அதை பிக் பண்ணி தூக்கி ஃபோர் அடிச்சிட்டாரு. அதே ஜாக்ஸுக்கு போட்ட போது பிக் பண்ணி அடிக்க முடியல. வேற திலக் வர்மா வந்து ஃபேஸ் பண்ண மொத பால் எந்த அளவு ஒரு கான்பிடண்டா இருக்கிறாருன்னா வந்து ஃபேஸ் பண்ண மொத பாலை தூக்கி அங்க கடாச அடுத்த பால் இன்னும் அந்த ரிவர்ஸ் ஸ்வீப் தான் வந்து இன்னும் கண்ணிலே நிக்கும்.
அடிச்சு விடுறான்.
ஆ.
அதுதான் வந்து ஒரு ஒரு ஃபார்ம்ல இருக்க பேட்ஸ்மேனோட அந்த ஒரு ஸ்ட்ரென்த். ஸோ திலக் வர்மா அவரை வந்து நான் Mumbai Indians the best batter சொல்லுவேன்.
ம்.
அவர் கொஞ்சம் நின்று ஆடி கொடுத்திருந்தா, அவர் அவரை சுத்தி வந்து ஒரு சாண்ட்னரோ இல்ல தீபக் சாஹரோ ஆடி இருந்தாங்கன்னா one seventy one eighty confirm Mumbai தாண்டி இருக்கும். ஸோ his wicket தான் டர்னிங் பாயிண்ட். திலக் வர்மா விக்கெட் தான் டர்னிங் பாயிண்ட். இது மும்பையோட பேட்டர். போலிங் ஆப்வியஸ்லி இந்த இந்த தம்பி நம்ம சொல்லி தான் ஆகணும். விக்னேஷ் புத்தூர் பெருசா வந்து டாக்குமெண்ட் ஆகல, பெருசா வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஒரு ட்ரையல்ஸ்ல வந்து போலிங் போட்டிருக்காப்புல அகேன்ஸ்ட் வந்து ஒரு டீமு, அதுவும் அவங்க ஹோம்ல வந்து ஸ்பின்னை கோட்டை கட்டி வச்சிருக்க டீமு, இல்லாத டைப் ஸ்பின்னர் கிடையாதுங்க. அண்ட் ஆடுறது ருதுராஜ் கெய்க்வாட், India கால் அப் ஆகி டி டுவெண்ட்டிலேயே ஹண்ட்ரட் அடிச்ச ஒரு பிளேயர். அவர் டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு இருக்காரு. தைரியமா போட்டு ருத்து விக்கெட் எடுத்தாரு பாத்தீங்களா?
ம், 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 ம்.
அங்கேயே அந்த பையனோட கான்ஃபிடன்ஸ் ஒரு மிகப்பெரிய டிக் ஆயிருச்சு. அடுத்து ஆறுசாமி அந்த அந்த பேட்ல அடி பட்டா அடி விழாது இடி விழும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொன்னாங்க. சிவம் துபே தூக்குனது சூப்பரான பால். அப்புறம் தீபக் கூட வந்து தீபக் கூட ஸ்பின் பேஷர் தான், அவரையும் தூக்குனாரு.
ம், ம்.
ஸோ அந்த ஒரு ஸ்மார்ட்னஸ் தான் வந்து மூணு ஓவர் கிட்ட ஒரு பதினேழு தான் கொடுத்து வச்சிருந்தாரு. கடைசி ஓவர் தான் ரன் கொடுத்தாரு. ஏன்னா ரச்சின் ரவீந்திரா பிக் பண்ணிட்டாப்ல. ரச்சின் ரவீந்திரா இறங்கி வரான்னு தெரிஞ்சோடனே இப்போ குல்தீப் யாதவ் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பிளேயர் இறங்கி வராருன்னா கொஞ்சம் ஒயிட் பால போடுவார்.
ம், ம்.
லெக்ல ஒரு வைடா போடுவார், ஆஃப்ல வைடா போட்டு டக்குன்னு அடிக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கும். கொஞ்சம் அந்த இப்பதான் ஃபர்ஸ்ட் மேட்ச் டெபியூ மேட்ச் நம்ம ரொம்ப ஹார்ஷா இருக்க முடியாது.
ஆ, ஆ, ஆமா. ஆ.
கொஞ்சம் அந்த அந்த ஒரு எக்ஸாக்ட்லி இப்பதானே ஒருத்தர் வெளில வந்திருக்காரு.
போக போக தான் நமக்கு தெரியும் என்ன விளையாட்டுன்னு.
இப்பதான் அவங்க வந்து அவங்க க- க- பத்து மா அவங்க வந்து கிட்ட சொல்றாங்க, ஒரு ஆக்ஷன் போறாங்கன்னா, அதாவது இப்ப நம்ம வந்து நவம்பர் டிசம்பர்ல அவங்க ஆக்ஷனுக்கு போறாங்கன்னா அவங்க டீமுக்கு என்ன மாதிரி ஆள் தேவைப்படுறாங்கிறத ஒரு பத்து மாசம் முன்னாடில இருந்தே ரெட் லைன் பண்ணி அவங்கள உலகம் போல தேட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா. ஆ, ஆ. ம், ம். கண்டிப்பா. ஆமா.
இது மும்பை இந்தியன்ஸோட அந்த ஸ்கவுட்டிங்கோட ஒரு ஒரு அந்த ஃப்ரேம் ஒர்க்.
ம், ம். ஒரு பிளான் மூமெண்ட்.
ஸோ இவ்வளோ ஒர்க் பண்ணி இவ்வளோ ஒர்க் பண்ணி பிளான் பண்ணி மென்டர் பண்ணி ட்ரெயின் பண்ணி அவருக்கான வந்து அஹ், அஹ், ஒரு ஒரு இப்ப என்ன கரெக்டான இந்த கேம் இந்த மேட்ச் சிமுலேஷன்லாம் சொல்லுவாங்க. இந்த மேட்ச் சிமுலேஷன் கொடுத்து கொண்டு வந்து சென்னையில சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டா சிஎஸ்கே பிளேயர்ஸை ஒரு ஸ்பின்னர் தூக்குறாருங்கிறதே பெரிய ஒரு விஷயம். அதை வந்து பர்ஃபெக்டா வந்து அந்த விக்னேஷ் புத்தூர் பண்ணாரு. Wishing him all the best. இதே மாதிரி வந்து குமார் கார்த்திகேயா வந்தார், பட் அவர் பெருசா வந்து ஷைன் ஆக முடியல. அவர் டக்குனு பிக் பண்ணி அடிச்சிட்டாங்க. மயங்க் மார்க்கண்டே வந்தாரு, அவரையும் பிக் பண்ணி அடிச்சிட்டாங்க. ஹோப்ஃபுல்லி எப்படி அங்க ஒரு நூறோ ஆப்கானிஸ்தான் நூறுனா இந்தியாவுக்கு இந்த புத்தூர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆளா வரணும்.
ம், ம்.
ஸோ இந்த பிளேயர் தான் நாங்க வந்து ரெண்டு ஐ மீன் மும்பை சைட்ல தான் சூஸ் பண்ணி வைப்பேன்.
Okay, very good. வேற லெவலா அப்படியே நம்ம மேட்ச் இன்னைக்கு பேயாச்சு. இது இந்த ஸ்லாட் நம்ம வந்து கண்டிப்பா பேச தான் ஆகணும். இப்ப பாத்தீங்கன்னா வந்து நம்மளோட தல தோனியோட இரங்கலே வந்துட்டு ஒரு மாதிரி மிரட்டலா இருந்தது. வந்தாரு டப்புன்னு போயிட்டாருன்ற மாதிரி இருக்கு. சோ அதை பத்தி ஆக்சுவலி நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆ.
See, எல்லாமே வந்து காமெண்டேட்டர்ஸ் முதல் கொண்டு சொல்லிட்டாங்க, மொத்த கிரவுண்டே வந்து அந்த மொமெண்ட்டுக்கு தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம், ம், ம். ஆமா. ஆ.
அண்ட் அவரோட அந்த ஹெல்த்தும் நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம அஹ், மதிச்சாலும் அவர் is not that ஒரு ஃபுல்லா புயல் வேகத்துல வந்து டூ த்ரீன்னு ஓடுற தோனி கிடையாது. இப்ப இதே வந்து இப்ப இருபது ரன் இருபத்தஞ்சு ரன்லாம் வந்துச்சுன்னா வந்தா முத பால் தான் அடிக்க தான் போயிருப்பாரு.
ம், ம், ம்.
டிஃபெண்ட் பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது.
ஆமா, கண்டிப்பா. ஆ.
லாஸ்ட் ஓவர் லாஸ்ட் ஓவர் இருபது ரன் கிட்ட தேவை. இப்ப நூத்தி ஐம்பது இங்க ஓவர் வந்துட்டாங்க. லாஸ்ட் ஓவர் இருபத்தாறு ரன் தேவை. எட்டு பால் இருக்குன்னா வந்தா முதல் பால் இருந்து இதை அட்டன் பண்ண ட்ரை பண்ணிருப்பாரு. இல்ல சிங்கிள்ஸ் ஓடி அந்த அந்த டொக்கு கூட வைக்காம டப்பு டப்புன்னு ஓடி இருப்பாரு. ஸோ he is respecting. ஏன்னா வந்து இருபது ஓவர் கீப்பிங் பண்ணிட்டு போனாரு. கீப்பிங்ல பைஸ் பைஸ் விட்டாலும் அவங்க வந்து ரன் அவுட்லாம் பிக் பண்ணாலும் அந்த ஸ்டம்பிங் இன்னும் அந்த அந்த ஒரு அவருக்கு அந்த ரிஃப்ளெக்ஸ் வந்து இன்னும் சூப்பரா இருக்குங்கிறத காட்டியிருக்கு.
ஆமா.
ஸோ அவர் எதுவும் இன்ஜுரி ஆகாம அவர் இருக்கிறது தான் பதினாலு கேம் இனி இனி வரப்போற பதிமூணு கேமுக்கு வந்து சிஎஸ்கேக்கு வந்து ஹெல்ப் ஆகக்கூடியது.
ம், ம்.
வரப்போறது உங்களுக்கு பீக் சம்மர், பயங்கரமா டீஹைட்ரேட் ஆகும். அவர் ஏஜுக்கு டீஹைட்ரேஷன் ஆல்ரெடி நீ ஆப்ரேட் வேற பண்ணியிருக்கிறாரு.
கண்டிப்பா. ஆமா.
ஸோ எந்த கண்டிஷன் எப்படி அப்படின்னு அந்த எல்லாம் சொல்லிடுவாங்க. அதுல இந்த பேட்டிங் வந்ததே வந்து ஒரு கான்ட்ரவர்சி இருந்துச்சு. இவர் அவுட்டா அவர் அவுட்டா, இவர் அவுட் வெளில போகணுமா அவர் அவுட் ஆகி வெளில வருமா, அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி இருந்துச்சு.
உள்ள ஓடணும். அதான். ஆ, ஆ.
இதை என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, என்னடா அந்த கல்லி கிரிக்கெட்ல சொல்றீங்க, என்னடா ரெண்டு பேரும் என்னடா பேசிக்கிறீங்க நடு பாதியில ஜட்- அதாவது ஜட்டும் ரச்சிதான் பேசிக்கிறாங்க, என்னடா நீங்க இருக்கிற நீ போலியா, ஏன் நீங்க போறது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க.
<laughs> ஆமா, ஆமா. ஆ. அ. ம். <laughs>
சோ அந்த அந்த தேவையில்லாத கன்ஃபியூஷன் என்னன்னு தெரியல.
ம், ம்.
ஜாலியா வந்து ரன்ன பால் ஆடிட்டு இருக்காங்க.
ம்.
ஆடி அவங்களே முடிச்சிருக்கலாம், பிரச்சனையே கிடையாது.
ம், ம்.
பட் இனி வரணும்னு இருக்குது, வந்தாலும் வந்து அடிக்காம, ஏன்னா அங்க வந்து லென்த் பர்ஃபெக்டா புடிச்சு போட்டாங்க. அவருக்கு ஃபுல் டாஸ் போடுறதோ அந்த மாதிரிலாம் போட்டு தான் மொதல் பாலே ஃபோர் அடிச்சு மேட்ச் முடிஞ்சிருக்கும்.
ஆமா. ம், ம், ம்.
லென்த்தை புடிச்சு போட்டதுனால இன்னொன்னு ரன்னும் குயிக் சிங்கிள் ஓட தேவையில்லை, கடைசி ஒரு பாத்துக்கலாம் ரிலாக்ஸா இருந்தாப்புல.
ம்.
பட் இதே மாதிரி வந்து ஒரு இன்னிங்ஸை வந்து விராட் கோலிக்கு ஆப்போசிட்ல நின்று ஆடி விராட் கோலி ஃபினிஷ் பண்ணிருக்கலாம். அந்த மாதிரி மைட் பி அவர் என்ன ஃபினிஷ் பண்ணிருப்பாருன்னா, ரச்சின் இவ்வளவு தூரம் ஏன்னா ஒரு ஒரு யங்ஸ்டர் இருபது ஓவர் கிட்ட நின்று ஆடி இருக்காப்ல. இருபது ஓவர் ஃபீல்டிங் பண்ணிட்டு திருப்பி இருபது ஓவர் இங்க கிரவுண்ட பிச்சில இருந்து ஆடி இருக்காப்ல. அதுவும் ஒரு ட்ரிக்கியான சேஸை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காப்ல ரச்சின் ரவீந்திரா. அவருக்கு அந்த கிரெடிட் போட்டும் அவர் அந்த அந்த முடிக்கணும்னு சொல்லி ஃபினிஷ் ஷாட் கொடுக்கறது கரெக்டா இருக்குன்னு சொல்லி அவர் பக்கம் வந்து விட்டது வந்து அந்த ஒரு அதை தான் சொல்ல அடுத்த தலைமுறையை வந்து கைட் பண்ற ரோல் அவர் இருக்காருங்கிறத காட்டுது.
சூப்பர். ஓகே, அடுத்த மேட்ச் வந்துட்டு அப்படியே விறுவிறுப்பா எல்லா மேட்சும் போயிட்டே தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு மேட்சும் வந்துட்டு வேற லெவல் சூப்பராகவே இருந்தது. ஸோ ஏதாவது நீங்க ஏதாவது ஸ்பெஷலா நீங்க ஏதாவது ஷேர் பண்ண ஆசைப்படுறீங்க இன்னைக்கு மேட்சோடது?
கண்டிப்பா. சி இன்னைக்கு தான் நான் சொல்றேன்.
ஆ.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஸ்பின்னர்ஸ் வந்து இத்தனை பேர் யூஸ் பண்ணதுங்கிறது தான் வந்து மொத மொதல் டைம் நான் வந்து பார்க்க ஆரம்பிச்சேன்.
ம். ஆ, ஆ, ஆ.
முதல் டைம் இதான் வந்து ஸ்பின்னர்ஸ் இத்தனை மணி வச்சு நான் பண்ணேன்.
ம்.
இன்னொன்னு நம்ம வந்து அந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா சேப்பாக்ல வந்து Mumbai had greater number against Chennai. இப்போ சேப்பாக்ல அதுக்கு முன்னாடி ஆடப்பட்ட மேட்ச்ல சென்னை ரெண்டு தடவை தான் ஜெயிச்சிருந்தாங்க.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி எட்டுல என்னவோ ஜெயிச்சிருந்தாங்க, திருப்பி ரெண்டாயிரத்தி பத்துல ஜெயிச்சிருந்தாங்க.
ம்.
அது தவிர சென்னையில அவங்க ஜெயிக்கவே இல்லை. இத்தனைக்கும் சென்னையில சிஎஸ்கே ஹோமா இருந்தாலும் மும்பை தான் அதுல நிறைய ஜெயிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் வந்து அந்த கோவிட் அப்புறம் அந்த பெரிய ஒரு ஆப்ஷனுக்கு அப்புறம் எல்லாம் மாறிச்சு போனதுக்கு அப்புறம் சிஎஸ்கே திருப்பி வந்து அவங்களோட டாமினேஷன் வந்து ஆடி இருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆ, ஆ.
அந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் ஹோம்ல வந்து சிஎஸ்கே வந்து மும்பையை வந்து உடவை பேர வின்னிங்கா உனக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படின்னு முடிச்சு வச்சிருக்காங்க.
ஆ. விட முடியாது. ஆ. ஆ, ஆ, ஆ. ம்.
அடுத்து கடைசியா மும்பை ஜெயிச்சு சிஎஸ்கே மும்பை ஜெயிச்சு மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷம் முதல்ல ஆயிரம் நாட்கள் தாண்டி போயிட்டு இருக்குது இந்த கவுண்ட்.
ம், ம், ம். ஆமா. ஆ, ஆமா.
சோ இது வந்து அஹ் இது இது வந்து என்னன்னா வந்து ஓகே, இந்த ரெண்டு டீமும் வந்து அனல் பறக்கும்.
ஒரு தௌசண்ட்.
இப்போ வந்து தீபக் சார் வந்து அவ்வளவு அனிமேட்டட் இருந்தார். தீபக் சார் வந்து சிஎஸ்கேல இருக்கும்போது சாந்த சுரூபி விக்கெட் எடுப்பாரு, இப்படி கையை கொடுப்பாரு, இப்படி ஃபிஸ்ட் பம்ப் பண்ணுவாரு, சிரிப்பாரு, இப்படி போவோம்.
ம். <laughs>
ஆனா தீபக் போடுறது தீபக் சார் இல்ல டேல் ஸ்டெயினாங்கிற மாதிரி விக்கெட் எடுத்தோடனே அப்படி ஒரு ஆக்ரோஷம்.
ஆ. ம், ம்.
அப்புறம் அது அதே அதே மாதிரி பேட்டிங் பண்ணும்போது கடைசியில் அந்த ஃபுல் ஷாட் தூக்கி அந்த காலை தூக்கி வந்து அடிச்ச போதெல்லாம் வந்து எங்க எங்கேயா இருந்த, யார் சாமி நீ, எங்க இருந்த அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்துச்சு.
அதான். ஆ, ஆ.
அவங்களுக்கே ஒரு ஷாக். ஹசியே சொன்னாரு, இது நம்ம தீபக் சாரா, என்னப்பா நமக்கு எங்க இவ்வளவு இருபது ரன் அடிச்சு வச்சுட்டாங்க, கொஞ்சம் அந்த இருபத்தஞ்சு ரன் அடிக்கலைன்னா match cake walk for C S K.
ம், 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 ம்.
பத்து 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 ஓவர் கிட்டே உங்களுக்கு நூறு கிட்ட வந்துட்டாங்க, கேக் வாக்கா அடிச்சு தள்ளிட்டு போயிருப்பாங்க.
ம்.
இப்போ மும்பை ஏதோ ஒரு ஒரு டார்கெட் வச்சு போலிங் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த விஷயம் வந்து தான். ஸோ சிஎஸ்கேவை சென்னையில அடிக்கணும்னா அதுக்கும் ஒரு சிஎஸ்கே பிளேயர் உங்க பிளேயர் இருந்தா தான் முடியும்.
ம். <laughs> முடியும்.
அப்படிதான் கொஞ்சமாவது காம்படிஷனா போகும். இப்ப இருக்க இப்ப இருக்க இப்ப இருக்க கண்டிஷனும் சரி, இப்ப இருக்க சிஎஸ்கே செட்டப்பும் சரி, அவங்க எந்த அளவு ஃபார்மிடபிளா இருக்காங்கன்னா எங்களை அடிக்கணும்னா எங்க ஆளோ எங்க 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 ஏதோ சம்திங் உங்க கூட இருந்தா மட்டுமே தான் வர முடியும், கொஞ்சமாச்சும் கிட்ட வர முடியுமே தவிர இல்லைன்னா வரவே முடியாது அப்படின்னு காட்டுறாங்க.
ஆமா, கண்டிப்பா. ம், ம். <laughs> ஆமா, ஆமா. ஆ.
சோ இந்த ரெண்டு விஷயம் தான் பாக்குறேன். ஹோம்ல திருப்பி அவங்களோட டாமினன்ஸ் அதிகமாகுது. அவங்க வந்து ஒரு கோட்டையை வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அன்பு டெனுங்க அன்பு கோட்டையை கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, which is against Mumbai, the super credit to C S K. And second வந்து இந்த விஷயம் வேற என்ன, அவங்களை அடிக்கணும்னா அவங்களோட ஆள் ஒருத்தர் இருந்தா நீ என்ன என்ன பண்ணுவாங்க அடுத்த ஆப்ஷன்ல யாரால எக்ஸ் சிஎஸ்கே பிளேயர் தூக்கி உள்ள போடு, தூக்கி உள்ள போடு, தூக்கி உள்ள போடு சொல்லுவாங்க.
ஆமா. ஆ. <laughs>
இப்போ ஆல்ரெடி வந்து மொயின் அலியும் டுவேன் பிராவோவும் அங்க வந்து இதுல இருக்காங்க, கேகேஆர்ல வந்து இருக்கிறாங்க. வழக்கமா அந்த கோரை விட மாட்டாங்க, பட் அங்கங்க அந்த கோரை வந்து விட்டுட்டாங்க. லாஸ்ட் டைம் வந்து துஷார் தேஷ்பாண்டே வந்து இன்னைக்கு மதியானம் ஆர்ஆர் ஆடிட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி ஹோம்குள்ள வரும்போது கொஞ்சம் பழைய சிஎஸ்கே பிளேயர்ஸ் எல்லாம் பிடிக்கும்பா, யாராவது சீக்கிரம் வச்சு பாடுவாங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம், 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 ம்.
ஸோ அதுதான் இந்த மேட்சோட யூனிக் பாயிண்ட் நான் பாக்குறேன்.
Okay, super sir. Thank you, thank you so much for joining us. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு அதுவும் நம்மளோட ஹவுஸ் மேட்ச் பத்தி நிறைய விஷயம் பேசி எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயமா தோணுச்சு. Thank you so much for joining us.
நன்றி.
அடுத்தடுத்த மேட்ச் நம்ம சந்திப்போம். Thank you நேயர்களே. அடுத்த அடுத்த மேட்ச்ல நம்ம உங்க எல்லாரையும் சந்திக்கும் வரை M C G V signing off. Thank you. Bye bye.